அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன் என்பதால் தனது குடும்பம், வித்தை, தொழில் இந்த விஷயங்களை எடுத்துச் சொல்வதுதான் இன்றைய நாளினுடைய ஸ்தூலமாக சொல்வது இன்றைய நாளினுடைய முக்கியமான ஒரு விதியாகும். ஒரு மனிதன் தன்னுடைய ஆன்ம தத்துவங்களை சரியாக வைத்து கொண்டால் எந்த ஒரு கிரகமும் நம்மளுக்கு தொந்தரவு செய்யாது. இந்த ஆன்ம தத்துவங்கள் என்பது பஞ்சபூதங்கள் 5, மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய 5, மாத்திரைகள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அந்த கரணங்கள் 4. இந்த 24 சேர்ந்ததுதான் ஆன்ம தத்துவங்களாகும். இந்த ஆன்ம தத்துவங்களை எவ்வாறு நாம் சரியாக வைத்துக் கொள்வது? இந்த ஆன்ம தத்துவங்களில் முதலில் பஞ்சபூதத்தை எடுத்துக்கொள்வோம். தன்னை சுற்றியுள்ள நீர்நிலைகள், நிலங்கள், அக்னி சம்பந்தமான விஷயங்கள், வாடை காற்றுகள், அதாவது அசுத்தமான காற்றுகள் இருந்தால் அதை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். எப்பயுமே அதை தன்னை சுற்றி அந்த இடத்திற்கு மேல் உள்ள ஸ்பேஸ் ஆகாயத்தையும் சுத்தமாக வைத்துக் கொண்டால் போதும். அந்த மனிதனுக்கு அவனுள் இயங்கும் அதாவது மண்ணீரல், கல்லீரல், கணையம், நுரையீரல், இருதயம், இந்த ஐந்தும் இதனுடன் தொடர்புடைய பஞ்சபூதங்களுடைய தொடர்புடைய விஷயம். இதுவும் முதலில் சொன்னது வெளியே, தற்பொழுது சொன்னது மண்ணீரல் முதல் இருதயம் வரை உள்ளே. அதாவது புறத்தில் பஞ்சபூதங்கள் எவ்வாறு இருக்கிறது, அகத்தில் பஞ்சபூதங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட இதை இரண்டையும் இணைப்பதுதான் மெய், வாய், கண், மூக்கு, செவியாகும். நம்மளது மெய் என்பது உடம்பு. இந்த ஸ்பரிச உணர்வு, மெய் என்பது ஸ்பரிச உணர்வை அறிவோம். ஸ்பரிச உணர்வு கெட்டால் நம்மளது நுரையீரலில் பாதிப்பு வரும். வாய், நாம் பேசும் சொற்கள் கெட்டால் நம்ம இருதயம் பாதிக்கப்படும்.
கண், நாம் பார்க்கும் விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தால் பரவாயில்லை, தீய விஷயங்களாக இருந்தால் நம்மளது கல்லீரல் பாதிக்கப்படும். அதுபோல் நாம் அருந்தும் உணவு வகைகள் நன்முறையில் இருந்தால் நம்மளது கணையம், அதாவது கணையம் நன்றாக இருக்கும். அதுபோல் நாம் சுவாசிக்கும் காற்று நறுமணம் உள்ளதாக இருந்தால் நம்மளது மண்ணீரலும் நன்றாக இருக்கும். இவ்வாறு நாம் இந்த அகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் புறத்தில் இருக்கும் பஞ்சபூதங்களையும் இந்த மெய்வாய் கண் சென்று செல்லக்கூடிய 5 பொறிகள் மூலமாகத்தான் இணைக்கின்றன. அதனால் இந்த பொறிகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஐம்பொறிகள் என்று சொல்லுவார்கள். அடுத்து மாத்திரைகள் என்று சொன்னேன். இந்த மாத்திரைகள் என்பது நாம் பேசும் சொற்கள், வெளியில் கேட்கும் சொற்கள். சப்தம், இது ஆகாயத்தினுடைய அம்சம். ஸ்பரிசம், இது காற்றினுடைய அம்சம். இந்த ஸ்பரிசம் சொல்லும்போது நாம் சுவாசிக்கும் காற்று, பிராணாயாமம், நாம் சுவாசிக்கும் காற்று எவ்வாறு உள்ளது, வெளியில் காற்று உள்ளது, இது இரண்டையும் இந்த ஸ்பரிச உணர்வினால் அறிந்து கொள்ளலாம். ரூபம், அகத்தில் பார்க்கும் ரூபம், புறத்தில் பார்க்கும் ரூபம். இப்பொழுது மூன்று சொல்லிவிட்டேன். சப்தம், ஸ்பரிசம், ரூபம், சுவை. இங்கு சுவை என்பது நாம் உணவு அருந்தும் சுவையின் அடிப்படையில். இந்த சுவை என்பது அறுசுவை என்று சொல்வார்கள். இங்கு நான் 5 சுவைகளை மட்டும் எடுத்துள்ளேன். அதனால் அந்த சுவைகள், அதுபோல் நம்மளுடைய இந்த சுவைகளின் அடிப்படையில் நம்மளுடைய ஆகாயம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து கந்தம். கந்தம் என்றால் நறுமணம். நாம் சுவாசிக்கும் மனமானது நன்முறையில் இருக்க வேண்டும், அசுத்தமான காற்றாக இருக்கக்கூடாது. இதுதான் 5 மாத்திரைகள். அடுத்து இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்னது முதலில் பஞ்சபூதங்கள் சொல்லிவிட்டேன், வெளியில் உள்ள பஞ்சபூதங்கள். அடுத்து ஐம்பொறிகளை சொல்லிவிட்டேன். உள்ள நம்ம அகத்தில் இருக்கும் பஞ்சபூதங்களையும் சொல்லிவிட்டேன். அடுத்து கர்மேந்திரியங்கள். இந்த கர்மேந்திரியங்களை நாம் நன்முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது வாய், கைகள், கால்கள், அதுபோல் கருவாய், இருவாய்.
அதாவது நாம் பேசும் சொற்கள், இந்த பிரபஞ்சத்தில் நாம் பேசும் சொற்கள் நமக்கு பலனளிக்கக்கூடிய சொற்களாக இருக்கிறத விட மற்றவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய சொற்களாக இருக்க வேண்டும். நாம் கைகளால் செய்யும் காரியங்கள் மற்றவர்களின் குடும்பங்களை வாழ வைப்பதற்காக, மற்றவர்கள் தொழில்களை உயர்த்துவதற்காக இருக்கும். நம்மளுடைய கால்கள், நாம் ஒரு இடத்துக்கு செல்கிறோம், அந்த இடத்தில் உள்ள சகல துஷ்ட சக்திகளும் ஓடுமாறு நம்மளுடைய கால்கள் இருக்க வேண்டும். அதாவது படைக்கும் தன்மை இருக்க வேண்டும். அதுபோல் நம்மளுடைய ஜனனேந்திரியத்தையும் நம்முடைய மலவாயும் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வைத்து கொண்டு இருந்தால் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுபோல் அந்தகரணம் 4. இந்த அந்தகரணம் 4 என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஒரு மனிதனுக்கு மனம் கெடக்கூடாது. மனம் கெட்டால் புத்தி கெட்டுவிடும். புத்தி கெட்டால் சித்தமும் கெட்டுவிடும். சித்தம் கெட்டால் அவன் செயல்களும் கெட்டுவிடும். எனவே இந்த ஆன்ம தத்துவங்கள் 24ஐயும் எந்த ஒரு மனிதன் முடிந்தவரை, முழுமையாக இல்லை, முடிந்தவரை நன்முறையில் வைத்துக் கொள்கிறானோ அந்த மனிதன் ஆரோக்கியமாகவும் சௌக்கியமாகவும் கிரக உபாதைகள் இருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்வான் என்பது சான்றோர்கள் கண்ட உண்மை. அதை இன்று உங்களுக்கு இந்த காணொளி வாயிலாக பகிர்கிறேன். இதில் குற்றம் குறை இருந்தாலும், அதாவது நிறை குறைகள் இருந்தாலும், நிறைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு குறைகளை விட்டு செல்லுமாறு, எடுத்துச் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பர் பிரம்மஸ்ரீ Rajanallukamu. இதை காணும் அன்பர்கள் உங்களால் இயன்ற உதவி என்று கேட்க மாட்டேன். உங்களால் முடியும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வாறு செய்தால் இது போன்ற காணொளிகள் மிக விரிவாக, இன்னும் சொல்லப்போனால் மனிதனுடைய 96 தத்துவங்களை எடுத்து மிக விரிவாக என்னால் எடுத்து ஒரு நீண்ட காணொளியாக பதிவு செய்ய இயலும். காரணம், அதற்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபையும் உங்களுடைய லைக்கையும் கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வையகம் சிறக்க.